வணக்கம். யாமிருக்க பயமேன். எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருங்கள், நிச்சயம் நிறைவேறும். இன்றைய இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோங்க. அதாவது 13/11/2024 திங்கட்கிழமை இன்று மிக முக்கியமான அற்புதமான நாள். இன்று வெறும் 5 வெந்தயம் மட்டும் இருந்தாலே போதும், நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் 5 நாளில் நிறைவேறுங்க. 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். கோடிக்கணக்கான பேர் பயன்படுத்தி பலன் கண்ட பரிகாரங்க. இதை நம்பிக்கையுடன் செய்கிற பட்சத்தில் உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும், உங்கள் பண கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இன்று வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு பலனை தரக்கூடிய, நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களையும் நம் வேண்டுதல்களையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் இந்த எளிய வழிபாட்டை மட்டும் செஞ்சு பாருங்க. நீங்க பூஜை செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யாவிட்டாலும் இந்த எளிய வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். உங்ககிட்ட 5 வெந்தயம் மட்டும் இருந்தால் போதும். என்ன பரிகாரம் என்று பார்ப்பதற்கு முன்பு ஆத்ம தீபம் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. என்னுடைய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்று வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். இந்த வளர்பிறை பிரதோஷம் அற்புதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் அனைத்து முன்னேற்றத்திற்கும் செல்வ செழிப்பிற்கும் பண கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளத்தை உண்டாக்கும். அதனால இந்த எளிய வழிபாட்டை இன்னைக்கு நீங்க பண்ணிடுங்க. அதாவது உங்களால் இன்னைக்கு பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சாலும் சரி, முடியாவிட்டாலும் சரி, சுத்தபத்தமாக இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு தாராளமாக இந்த எளிய வழிபாட்டை நீங்க செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது வந்து பாத்தீங்கன்னா 5 வெந்தயம். இந்த 5 வெந்தயத்தை நாம எதுக்காக எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த 5ஆம் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நம்பர். அதே போல இந்த வெந்தயம் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய தானிய வகையில் ஒன்று. இந்த வெந்தயத்தின் சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பொன் பொருள் தன ஆபரணத்தின் சேர்க்கையை அதிகப்படுத்தி தரக்கூடிய தன ஆகர்ஷண பொருள். உப்பு எப்படி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததோ அதே போல இந்த வெந்தயமும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது தான். இந்த வெந்தயம் அதிகமாக இருக்கும் இடத்தில் பணவரவு அதிகமாக இருக்கும். உப்பு எப்படி நம்ம வீட்டில் எப்போதும் இருந்துகிட்டே இருக்குமோ அதே போல வெந்தயமும் இல்லை அப்படின்னு இல்லாம எப்போதும் அஞ்சரை பெட்டியில வெந்தயமும் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் எப்போதும் செல்வ செழிப்பும் பண வரமும் உண்டாகும். இந்த பரிகாரத்தை செய்யும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் மாலை 4:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள செய்யலாம். அப்படி இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டு விட்டீர்கள் என்றால் இரவு 10 மணிக்குள்ள எப்போ வேண்டுமானாலும் செய்யலாம். இன்று பூஜை அறைக்கு உங்களால் போக முடிந்தால் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. நல்ல விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்துக்கிட்டு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை பேப்பரில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ உடனடியாக அந்த வேண்டுதலை எழுதி வச்சுக்கோங்க.
உடனடியாக எந்த வேண்டுதல் நிறைவேறணுமோ அதை முதல்ல எழுதிக்கிங்க. அப்புறம் வேண்டுமென்றால் நம்ம வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு வேற வேண்டுதலை எழுதிக்கலாம்.
அந்த வேண்டுதல் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ரொம்ப நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல் அல்லது கடினமான வேண்டுதலாக இருக்கலாம். இல்லை என்றால் அவசர தேவைக்கு ஏதாவது வேண்டுதலாக கூட இருக்கலாம். அதை நீங்கள் எப்படி எழுத வேண்டும் என்றால், அந்த வேண்டுதல் நிறைவேறியது போல அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் எழுதிக்க வேண்டும் அந்த பேப்பரில்.
இப்போ உங்களோட வேண்டுதலை நிறைவேறியது போல எழுதிக்கிங்க. எழுதிக்கிட்டு அந்த பேப்பரை கையில் எடுத்துக்குங்க. கையில் எடுத்து 5 வெந்தயத்தை அந்த பேப்பர் மேலே வச்சுக்கிங்க. அந்த பேப்பரையும் அந்த வெந்தயத்தையும் கையில் வச்சுக்கிட்டு நான் இப்போ சொல்ல போகிற ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு மந்திரம், சிவபெருமானுக்கு உரிய மந்திரம். ஒரு 55 முறை மட்டும் இந்த மந்திரத்தை, இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. அப்புறம் பாருங்க, அப்படி ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படின்னு இந்த மந்திரத்தை 55 முறை சொல்லுங்க. இப்படி அந்த பேப்பர்ல உங்களோட பிரார்த்தனையை வந்து நடந்து முடிந்தது போல வந்து எழுதி வச்சிருக்கீங்க. அதுல 5 வெந்தயத்தை வச்சிருக்கீங்க. இந்த மந்திரத்தை 55 முறை வந்து சொல்லிட்டீங்க இல்லையா? சப்போஸ் உங்களுக்கு 24 மணி நேரமும் பண வரவு வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அந்த பேப்பரில் இருக்கிற உங்களோட வேண்டுதலுக்கு கீழே நான் சொல்ல போகிற இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 520. இந்த ஒரு நம்பரையும் எழுதி வச்சுக்கிங்க. 528 இந்த நம்பரையும் அதுக்கு பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த பர்டிகுலரான இந்த நாளில் இந்த நம்பரை எழுதும்போது அபரிமிதமான ஒரு பண வரவு உங்களுக்கு ஏற்படும். சப்போஸ் உங்களுக்கு உடனடியாக அவசர தேவைக்கு பணம் வேண்டும் அப்படின்னா எவ்வளோ தொகை வேணுமோ அந்த தொகையை நீங்கள் ஏற்கனவே வேண்டுதலுக்கு எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பரை திருப்பிக்கிங்க. திருப்பிக்கிட்டு எவ்வளோ தொகை வேண்டுமோ அந்த தொகை அமௌண்ட்டை கிடைச்சது போல் எழுதிக்கிட்டு கீழே அந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கிங்க. 520, 528 அந்த நம்பரை எழுதிக்கிட்டு அந்த பேப்பரை கையில் எடுத்துக்கோங்க. அதில் அந்த 5 வெந்தயத்தையும் வச்சுக்கிங்க. 24 மணி நேரமும் பணம் தேவை என்றால் ஏற்கனவே உங்களுக்கு வேண்டுதல் எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த வேண்டுதல் கீழே முன்பக்கத்துலேயே எழுதிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு மட்டும்தான் தேவை அப்படின்னா நான் இப்போ சொன்னதை வந்து பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு அந்த தொகை கையில் கிடைக்கும். இப்போ உங்களோட வேண்டுதலை வேண்டி முடிச்ச பிறகு அந்த பேப்பரில் அந்த 5 வெந்தயத்தையும் அப்படியே வச்சு மடித்து சிவபெருமானுடைய படத்திற்கு முன்னாடி அப்படியே அந்த பேப்பரை வச்சுட்டு, ஈசனே என்னுடைய வேண்டுதல் நிச்சயம் சீக்கிரமாக நிறைவேற வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு இன்னைக்கு முழுக்க அப்படியே இருக்கட்டும். நைட்டு நீங்கள் தூங்க போகிறப்போ அந்த பேப்பரை மடித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு பணப்பெட்டிலையோ நகைப்பெட்டிலையோ வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து உங்களோட வேண்டுதல் நிறைவேறிய பிறகு ஓடுற தண்ணியில் விட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மரத்துக்கு அடியில் மண்ணில் புதைச்சி வச்சிருங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ருந்தா செய்ய வேண்டாம், பிடிஎஸ் டைமில் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு யாரை வேண்டுமானாலும் செய்ய சொல்லலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரையும் வேறு யார் வேண்டுமானாலும் செய்யலாம்.
அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா தலை. அதே போல் உங்களுடைய வேண்டுதல் எழுத வேண்டிய பேனா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பேனாவால் எழுதுனீங்கன்னா உடனடியாக பலன் கிடைக்கும். இல்லை என்றால் சிவப்பு கலர் பேனாவால் எழுதலாம். இந்த ரெண்டு நேரமும் இல்லை என்றால் ப்ளூ கலர் பேனாவால் எழுதுங்க. இன்று இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். கோடி பேர் பலன் கண்ட பரிகாரம். நம்பிக்கையுடன் செய்யும் பட்சத்தில் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், டேக். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.